மாணவிகளை தவறாக வழிநடத்தியதாக தொடரப்பட்ட வழக்கில் குற்றவாளி என அறிவிக்கப்பட்ட உதவி பேராசிரியை nirmala devi Madurai மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார்.
கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தனியார் கல்லூரியில் கணித உதவி பேராசிரியராக பணியாற்றிய nirmala devi என்பவர் தன்னிடம் படிக்கும் மாணவிகளை மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தின் பெயரை கூறி தவறாக வழிநடத்தியதாக ஆடியோ ஒன்று வெளியானது.
நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ அவங்க வந்து சில விஷயங்கள் வந்து சக்சஸ்ஃபுல்லா முடிக்கிறதுக்கு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க சில விஷயங்களுக்காக எதிர்பார்க்கறாங்க. நான் என்னால நான் ஏன்னா இது வரைக்கும் நான் அந்த லெவலுக்கு நான் இறங்குனது இல்ல. நான் இந்த அளவு தான் என்னால சொல்ல முடியுது சில விஷயங்கள்னு சொல்றத. ஏன்னா நீங்க வந்து ஈஸியா புரிஞ்சுப்பீங்க அப்படின்றதுல நான் நம்புறேன்.
இது தமிழ்நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் nirmala devi மீது நடவடிக்கை எடுக்க கோரி கல்லூரி நிர்வாகத்திடம் மாணவிகள் புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி அருப்புக்கோட்டை போலீசார் நிர்மலா தேவியை கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து இவ்வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்ட நிலையில் பல்கலைக்கழக உதவி பேராசிரியர் முருகன், ஆய்வு மாணவர் கருப்பசாமி ஆகியோர் கைதாகினர். மூவருக்கும் எதிராக விருதுநகர் குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆயிரத்து முன்னூற்று அறுபது பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை சிபிசிஐடி தாக்கல் செய்தது. இவ்வழக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் மாவட்ட மகளிர் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்ட நிலையில் எண்பத்தி இரண்டு சாட்சிகளிடம் விசாரணை நடைபெற்றது. மேலும் நூற்று தொன்னூற்று நான்கு ஆவணங்கள், நாற்பத்தாறு சான்று பொருட்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டன. அனைத்து கட்ட விசாரணையும் நிறைவடைந்த நிலையில் இவ்வழக்கில் நிர்மலா தேவியை குற்றவாளி என நீதிபதி பகவதி அம்மாள் அறிவித்தார். அதே நேரத்தில் உதவி பேராசிரியர் முருகன் மற்றும் ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமி ஆகியோர் மீது உரிய ஆதாரங்கள் இல்லாததால் அவர்களை விடுதலை செய்வதாக நீதிபதி கூறினார்.
நீதி மேல நம்பிக்கை நல்லா எங்களுக்கு வந்து நீதி வென்றிருக்கு.
நிர்மலா தேவிக்கு சிறை தண்டனை உறுதியாகியுள்ள நிலையில் பத்து ஆண்டுகள் வரை தண்டனை கிடைக்க வாய்ப்புள்ளதாக சிபிசிஐடி தரப்பு சிறப்பு வழக்கறிஞர் தெரிவித்தார்.
சில காரணங்கள் காரணமாக இந்த தண்டனையில இருந்து குறைந்தபட்ச தண்டனையை கொடுங்க, எங்களுக்கு தண்டனையை குறைக்கலாம் இல்லை ஆல்டர் பண்ணலாம்னு கேட்கலாம். பட் இதை பொறுத்த மட்டுக்கும் section three seventy clause one clause three பொறுத்த மட்டுக்கும் டிராஃபிக்கிங் ஆஃப் பர்சன் வந்து ஐபிசியில் அது மேண்டேட்ரி மேண்டேட்ரியாக டென் இயர்ஸ் செவன் இயர்ஸ் மேண்டேட்ரியாக கொடுத்தாகணும். அதாவது விக்டிம் விக்டிம் வந்து ஒன்னா ஒரு ஒரு ஆள் தனிநபராக இருந்தால் ஏழு ஆண்டு காலமும், மோர் தென் ஒன் பர்சன் இதில் வந்து பாதிக்கப்பட்ட மாணவிகள் நான்கு பேர்கள், அதனால அவங்களுக்கு பத்து வருஷம் தண்டனை கொடுக்கணும்ன்றது அது மேண்டேட்ரி ப்ரொவிஷன்.
குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு வழங்கப்படும் தண்டனை குறித்து வாதங்களை முன்வைக்க ஒரு நாள் அவகாசம் அளித்த நீதிமன்றம் இன்று பிற்பகலில் தண்டனை விவரத்தை அறிவிக்க உள்ளது. இதனிடையே குற்றவாளி என நிரூபிக்கப்பட்ட பேராசிரியை nirmala devi Madurai மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார்.